சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், ஈரான் இஸ்ரேலுடன் போரை தொடங்குவதற்கு முன்பே தோற்றுவிட்டதா இஸ்ரேல், அமெரிக்கா கூறுவது என்ன? அதிநவீன போர் விமானங்கள் அயன்டோம் ரஷ்யாவிடம் வாங்கி குவிக்கும் ஈரான், அதிநவீன ஏவுகணையை அறிமுகம் செய்த ஈரான் விமானப்படை, ஈரான் மீது அச்சம், பாதாளத்தில் நடந்த பார்லிமன்ற கூட்டம், ஹவுதிகள் மீது எண்ணூறு ஏவுகணையை வீசிய அமெரிக்கா, இதுவரை நூற்றி எழுபத்தி ஏழு கப்பல்களுக்கு குறி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு முழு வீச்சில் தயாராகும் ஈரான் பல நடவடிக்கைகளை அவசர அவசரமாக மேற்கொண்டு வருகிறது. ஈரானின் தாக்குதலை இஸ்ரேல் எதிர்கொள்ள அமெரிக்காவிலிருந்து ஆயுதங்கள், போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் என்பன வந்திறங்கிய பின்னணியில் ஈரான் தானும் சளைத்தவன் அல்ல என்பதை காட்டும் பொருட்டு ரஷ்யாவிடமிருந்து அயன்டோம் கருவிகளை ஈரான் வாங்கி குவித்து வருவதாக நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இதில் ஒலியை விட பல மடங்கு வேகமாக சென்று தாக்கக்கூடிய பாலிஸ்டிக் மிசைல்ஸ்கள் மற்றும் ட்ரோன்களை ஈரான் ரஷ்யாவிற்கு ஏற்றுமதி செய்து வருகிறது. மிகவும் துல்லியமான ட்ரோன்களை தயாரிக்கும் வல்லமை பெற்ற ஈரான் இதன் பல ட்ரோன்களை ரஷ்யாவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளது. அதனை பயன்படுத்தி தான் உக்ரைனுக்கு எதிரான போரில் பயன்படுத்தி வருகிறது. இந்நிலையில் தான் ரஷ்யாவிடமிருந்து போர் விமானங்கள் மற்றும் அயன்டோம் கருவிகளை பெற ஈரான் தீவிரம் காட்டி வந்தது. தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதலை முன்னெடுக்க உள்ளதாக கூறப்படும் நிலையில் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் என்பதால் இதற்கு முன்பாக தங்களது வான் எல்லைகளை முழுமையாக பாதுகாக்க ஈரான் எண்ணுகிறது. ஏற்கனவே எஸ் த்ரீ ஹண்ட்ரட் எனும் வான் பாதுகாப்பு அமைப்பை ஈரான் வைத்துள்ளது. தற்போது அதைவிட நவீன வான் பாதுகாப்பு அமைப்பான எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்டை ரஷ்யாவிடமிருந்து வாங்கி குவித்து வருகின்றது. இதைவிட ரஷ்யாவிடமிருந்து பத்திற்கும் மேற்பட்ட எஸ் யூ தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களையும் ஈரான் வாங்க உள்ளது. இதற்கான ஓர்டர்கள் ஏற்கனவே கொடுத்துவிட்ட நிலையில் இந்த ஆயுதங்கள் ஈரான் வந்து சேர்ந்து விட்டதா இல்லையா என்ற தகவல் ரகசியமாக உள்ளது. இதை அறிந்த இஸ்ரேல் ஈரானின் அயன்டோம் மீது தாக்குதல் நடத்தி தம் மீதான தாக்குதலை தடுக்கலாமா என ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் இது மேலும் நெருக்கடியை ஏற்படுத்திவிடும் என்பதால் இந்த முடிவை இஸ்ரேல் கைவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் தான் ஈரான் இம்முறை நடக்கப் போகும் தாக்குதல் கடந்த ஏப்ரல் மாதம் நடத்தப்பட்ட தாக்குதலை விட அதிபயங்கரமானதாக இருக்கும் என இஸ்ரேல் அஞ்சுகிறது. இது பேரளவிலான தாக்குதலாக இருக்காது என்று சர்வதேச ஊடகங்கள் கூறி வருகின்றன. அது மட்டுமல்லாமல் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட புதிய அதிநவீன ஏவுகணையை ஈரான் விமானப்படை அறிமுகப்படுத்தியுள்ளது. அந்த நாட்டில் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் பதற்றம் புதிய உச்சத்தில் இருக்கும் சூழலில் இந்த ஏவுகணை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து ராணுவ தலைமை தளபதி ஹூசைன் சலாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, முழுவதும் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட அபு மஹதி ஏவுகணை தற்போது அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஆயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட இந்த ஏவுகணை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இயக்கப்படும். தற்போதைய உலகத்தில் சரணடைய வேண்டும் அல்லது நம்மை நாமே பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற இரு நிலைப்பாடுகள் மட்டுமே உள்ளன. இரண்டும் இடைப்பட்ட நிலைப்பாடு இருக்க முடியாது. எனவே இரண்டாவது நிலைப்பாட்டை எடுத்துள்ள ஈரானுக்கு இந்த ஏவுகணை இன்னும் பலம் சேர்க்கும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஈரானின் இந்த பலமாக போர் ஆயுத்த ஏற்பாடுகள் காரணமாக அஞ்சிய இஸ்ரேல் தற்போது பாதாள பதுங்கு அறையில் பாராளுமன்ற கூட்டம் நடத்திய செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே நிலத்தடி வாகன தரிப்பிடங்களை இஸ்ரேல் மருத்துவமனையாக்கும் காணொலிகள் வெளியாக இருந்தன. இதைவிட இஸ்ரேல் அரசு அதிகாரிகள் தங்குவதற்கு நீண்ட ஆண்டுகளின் பின்னர் பாதாள பதுங்கு அறைகள் தயார்படுத்தப்படுவதாகவும் செய்திகள் வெளியாக இருந்தன. இந்நிலையில் தற்போது அங்கு பாராளுமன்ற கூட்டம் நடத்திய செய்திகள் மேலும் இஸ்ரேலுக்கு ஈரான் மீது உள்ள அச்சத்தை அதிகப்படுத்தியுள்ளது என்பதையே காட்டி நிற்கின்றது. இஸ்ரேல் மீது ஈரான் எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தலாம் என்ற செய்தி வெளியானாலும் இன்னும் இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் மேற்கொள்ளவில்லை. ஆனால் இது குறித்து கூறிய ஹசன் நஸ்ரல்லா, ஈரான் தாமதிக்கும் ஒவ்வொரு மணி நேரமும் இஸ்ரேலுக்கு தண்டனை என கூறியுள்ளார். இஸ்ரேலை இப்படியே தொடர்ந்தும் அச்சத்தில் வைத்து விளையாட்டு காட்டுவதே ஈரானின் திட்டம் என்று வெளிப்படையாக தெரிகின்றது. இதனால் இஸ்ரேல் பாரிய பொருளாதார அடியை வாங்குகிறது. விமானங்கள் ரத்து, கப்பல் போக்குவரத்து வருமானம் மந்த நிலை என பொருளாதார ரீதியாக இஸ்ரேல் பலத்த அடி வாங்குகிறது என்றுதான் கூற வேண்டும். இந்நிலையில் தான் வரும் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் திகதிகளில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் மத திருவிழாவின் போது ஈரான் தாக்குதல் மேற்கொள்ளலாம் என ஒரு கருத்து நிலவுகின்றது. இதற்கிடையில் இரண்டாவது முறையாக இஸ்ரேல் பாதுகாப்பு சபையின் அமைச்சரவை கூட்டமானது இஸ்ரேலின் டெல் அவிவில் உள்ள பதுங்கு அறையில் நடைபெற உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் செய்தி வெளியிட்டுள்ள இஸ்ரேலிய ஊடகங்கள் இந்த அமைச்சரவை கூட்டம் ஒரு ஒத்திகை என்றும் போர் இடம்பெறும் நேரங்களில் கூட்டங்களை நடத்துவதற்கு ஏற்ப இந்த ஏற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் கூறப்படுகின்றது. இதேபோன்று கடந்த ஏப்ரல் மாதம் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை மேற்கொண்ட போது இந்த பாதாள அறையில் கூட்டம் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலின் ஆதரவாளரான அமெரிக்கா ஏமன் ஹவுதிகளை குறிவைத்து அமெரிக்கா இதுவரையில் எண்ணூறு ஏவுகணைகளை வீசியுள்ளது. ஏழு முறை விமான தாக்குதல் நடத்தியுள்ளது. முக்கிய ஏவுகணைகள் தாங்கிய பிரமாண்ட போர்க்கப்பல்களை செங்கடல் அருகே நிறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் மிசைல்ஸ்களில் டோமாஹாக் என்ற தரையிலிருந்து தரை இலக்குகளை தாக்கும் மிசைல்ஸ்களின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி ஐந்து ஆகும். இந்த மிசைல்ஸ்கள் ஒன்றின் விலை மட்டும் சுமார் நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இதன்படி நூற்றி முப்பத்தி ஐந்து மிசைல்ஸ்கள் மொத்த விலை ஐநூற்றி நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இதேவேளை மீதமுள்ள போர்க்கப்பல்கள் செலவுகள், போர் விமான செலவுகள், வானிலிருந்து வான் இலக்குகளை தாக்கும் என மிசைல்ஸ்களின் செலவுகள் கணக்கு பார்த்தால் ஒரு பெரும் போரையே நடத்தி முடிக்கும் அளவிற்கு தொகையினை அமெரிக்கா ஏமன் படைகளுக்கு எதிராக செலவிட்டுள்ளது. ஆனால் ஹவுதிகள் தொடர்ந்தும் அமெரிக்க போர்க்கப்பல்கள் இஸ்ரேல் செல்லும் கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்திய வண்ணமே உள்ளனர். இதற்கு காரணம் ஈரானின் தடையற்ற ஆயுத வழங்கலும் ஏமன் படைகளின் ஆயுத வலிமையும் ஆகும். காசா மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புகளை தடுக்க ஏமன் ஹவுதி படைகள் அடுத்த நடவடிக்கைக்கு கிடைத்த வெற்றியை அந்நாட்டின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி பட்டியலிட்டுள்ளார். அதில் இஸ்ரேல் செல்லும் கப்பல்களை குறிவைத்து கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் பதினான்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஹவுதிகள் வீசியுள்ளன. இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்காவின் எம் கியூ நைன் ரீபர் ஆளில்லா உளவு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வகை விமானங்கள் குறைந்தது ஏழு சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. இதன் மொத்த மதிப்பு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஆகும். மேலும் அவர் கூறும்போது தங்களது கடல் முற்றுகையினால் இஸ்ரேலின் மிக முக்கிய துறைமுகமான ஈலட் துறைமுகம் கைவிடப்பட்டு இழுத்து மூடப்பட்டுள்ளது. ஈரான் தலைமையிலான ஆக்சிஸ் கூட்டணி தொடர்ந்து காசா மக்களுக்கு ஆதரவாக இருக்கும். ஆனால் சில அரபு முஸ்லிம் நாடுகள் காசா மக்களுக்கு துரோகம் இழைத்து வருவது ஏமாற்றமாக இருக்கிறது. ஐம்பத்தி ஏழு முஸ்லிம் நாடுகளை உள்ளடக்கிய ஓ ஐ சி எனப்படும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கை கண்டனங்களுக்கு உரியது. சாதாரண ஒரு அமைப்பு கூட இதைவிட பலமான வார்த்தைகளில் இஸ்ரேலை கண்டித்துள்ளன. சில அரபு நாடுகள் தொடர்ந்தும் இஸ்ரேலுடன் ஒத்துழைப்பில் உள்ளன. ஈரான் இஸ்ரேலை தாக்கக்கூடாது என அவர்கள் கூறி வருகின்றனர். நான்கு அரபு நாடுகள் மற்றும் சில முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேலை பலமாக ஆதரித்து வருகின்றன. டொனால்ட் ட்ரம்புக்கு காதில் காயம் ஏற்பட்ட போது வன்மையான கண்டனங்களை தெரிவித்த சில முஸ்லிம் நாடுகள் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்ட போது அமைதி காத்தனர். ஹமாஸ் உள்ளிட்ட போராளி குழுக்களை அரபு நாடுகள் உள்ளிட்ட சில நாடுகள் தீவிரவாதிகளாக குறிப்பிடுகின்றன. ஆனால் சர்வதேச நீதிமன்றத்தினால் குற்றவாளிகள் என்று கூறப்பட்ட சியோனிச ஆட்சியாளர்களை மரியாதையான வார்த்தைகளால் குறிப்பிடுகின்றனர். இவர்களது ஊடகங்கள் மூலம் அவர்களது அரசின் நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஆனால் காசா உலக இஸ்லாமியர்களுக்கு கல்விக்கூடமாக உள்ளது. ஒரு உண்மையான முஸ்லிம் அநீதிகளை எதிர்த்து எப்படி உறுதியாக நிற்க வேண்டும் என்பதை காசா மக்களும் ஹமாஸ் போராளிகளும் இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக இருந்து வருகின்றனர். காசா மக்களை காட்டிக் கொடுத்து அவர்களுக்கு துரோகம் செய்து எதிரிகளுக்கு பணத்தினையும் ஊடக ஆதரவினையும் அளித்து வரும் துரோகிகளுக்கு அழிவுதான் வரும். பட்டினி, பஞ்சம், நோய், உயிரிழப்பு போன்ற சொல்ல முடியாத துயரங்களை அனுபவித்துக் கொண்டு இறைவன் அளித்த வாக்குறுதியினை நம்பி உறுதி, தைரியம், பொறுமையுடன் காசா போராளிகள் போரிட்டு வருகின்றனர். இவர்களுக்கு தங்களால் இயன்ற அனைத்து வழிகளிலும் ஹவுதி படை துணை நிற்கும் என்று ஏமன் படைகளின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி தெரிவித்துள்ளார்.
அடுத்து அன்டோனியோ குட்டரஸின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், போர் நிறுத்தத்தை நெருங்கும் எந்தவொரு இயக்கத்தையும் ஐநா தலைவர் வரவேற்பார் என தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் உள்ள புளோரன்சியா சோட்டோ நினோவின் கருத்துக்கள் அடுத்த வாரம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு திரும்புமாறு இஸ்ரேலையும் ஹமாஸையும் அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து அழைப்பு விடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு வந்துள்ளன. நாங்கள் இதை பற்றி பல மாதங்களாக பேசி வருகிறோம். நாங்கள் விரிவாக்கம் குறித்து பேச்சுக்கள் மற்றும் பேச்சுவார்த்தைகளுக்கு அழைப்பு விடுத்து வருகிறோம். தற்போதைய காசாவில் உள்ள மனிதாபிமான சூழ்நிலை அதை இன்னும் முக்கியமானதாக ஆக்குகிறது என்று நான் நினைக்கிறேன் என தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.